ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் தாலுக்காவில் 80 சென்ட் புஞ்சை நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த 80 சென்ட் புஞ்சை நிலமும் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நிறைய பேர் பார்த்துட்டு தான் வரீங்க, ஃபாலோ பண்ணி தான் வரீங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும். நம்ம சேனலை எதனா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும், உங்கள் ப்ராப்பர்ட்டி எதனா சேல்ஸ் பண்ணணும், எதனா விற்கணும்னு நினச்சிங்கன்னா குறைந்த விலையில் உங்களுக்கு விற்பனை செய்து தரப்படும். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. இந்த இடத்தோட பற்றி அந்த மீடியேட்டர் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்றதை பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்குற இந்த இடம் வந்து அவலூர் வில்லேஜு, வாலாஜாபாத் பக்கத்தில் அவலூர் வில்லேஜு, வாலாஜாபாத் டவுனு இதுதான். இங்கேருந்து நல்லாவே தெரியும் வாலாஜாபாத் டவுனு. இது இந்த ஆறு இருக்கு இல்லையா, பாலாறு கிராஸ் பண்ண உடனே ஃபுல்லாக அருமையான நல்ல விவசாய நிலங்க, புஞ்சை லேண்டு. 80 சென்ட் கோழி பண்ணையோடு இருக்குது. ஆல்ரெடி கோழி பண்ணை வச்சுருந்துருக்காங்க, கோழி பண்ணை ரன்னிங்கில் இருக்குது. பக்கத்தில் இதெல்லாம் இந்த லேண்டு புஞ்சை லேண்டு 80 சென்ட்டு. நல்ல அருமையான விவசாயத்துக்கு ஏற்ற அருமையான இடம். பக்கத்தில் பாலாறு, ஒரு 100 மீட்டரில் இங்கேருந்து பாலாறு. நல்ல அருமையான இடம். டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிடலாம். நல்ல ஒரு அருமையான விவசாய பூமிங்க, புஞ்சை லேண்டு தான். ஸோ உங்களுக்கு சென்னையிலேருந்து வண்டலூர்லேருந்து ஒரு கரெக்டாக ஒரு 30 கிலோமீட்டர் வருங்க வண்டலூர். தாம்பரத்துலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் வரும். நல்ல ஒரு அருமையான பூமி, நல்ல அருமையான தண்ணி. பாருங்கள், எல்லா இடத்துலையும் போர் இருக்குது. நல்ல நீரோட்டமான இடம். பாருங்கள், நல்ல தண்ணி, அருமையான தண்ணி. பக்கத்தில் பாலாறு, வாலாஜாபாத். வாலாஜாபாத் இதுதான் அந்த வாலாஜாபாத் டவுனு. இது கோழி பண்ணை வச்சுருக்காங்க. நல்ல ஒரு அருமையான பூமிங்க, நல்ல நீரோட்டமான இடம். ஊரை ஒட்டி தான் இருக்குது.